ஃப்ரெண்ட்ஸ், இங்க ஒரு பொண்ணு ரோட்ல சக்கரை விற்கிறவரை கூப்பிட்டு கொண்டாந்த சக்கரையை மூட்டையை ஓபன் பண்ணி காட்ட சொல்றாங்க.
அவர் அவரு
அவரும் போன் பேசிக்கிட்டு அந்த சக்கரை மூட்டையை ஓபன் பண்ணி காட்டுறாரு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய பணத்தை ரப்பர் பேண்ட் போட்டு சுத்தி வச்சிருக்காங்க.
இத
பார்த்தோன்னே இந்த பொண்ணு அவர் போன் பேசிட்டு இருக்கும் போது கவனிக்காத சமயத்துல அந்த சக்கரை மூட்டையை பாத்தீங்கன்னா எடுத்து இவங்க வச்சுக்கிறாங்க.
இவரு
இவரும் போன் பேசி முடிச்சு வெட்டி அந்த பொண்ணு கிட்ட உங்களுக்கு எத்தனை கிலோ சக்கரை வேணும்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த பொண்ணு இந்த சக்கரையை நான் மூட்டையோடயே வாங்கிக்கிறேன்ட்டு சொல்லிடுறாங்க.
அப்படியே
இந்த பொண்ணு அவர்கிட்ட இந்த சக்கரை மூட்டை எவ்வளோன்னு சொல்லி கேட்கவும் அவரும் இந்த பொண்ணு கிட்ட இந்த மூட்டை ஐயாயிரம் ரூபான்னு சொல்லிடுறாரு.
அந்த
பொண்ணு இவர்கிட்ட ரேட் எல்லாம் கம்மி பண்ண மாட்டீங்களான்னு சொல்லி கேட்கவும் அவரும் இந்த ரேட்லாம் கம்மி பண்ண மாட்டேன், இதெல்லாம் ஃபிக்ஸடு ரேட்டுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிட்ட இருந்து காசு ஐயாயிரம் ரூபாய் வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு.
அடுத்தது
இதுதான் என்ன நடந்திருக்கும்னு தெரிஞ்சுங்காட்டி உங்களுக்கு பணத்தை விட உங்களுடைய அம்மாவையும் அப்பாவையும் ரொம்பவுமே பிடிக்கும்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
பார்க்கலாம்.
உங்கள எத்தனை பேத்துக்கு உங்களுடைய அம்மாவையும் அப்பாவையும் ரொம்பவுமே பிடிக்கும்னு.
கொஞ்ச நேரம்
நேரம் கழிச்சு இந்த பொண்ணு அவங்களுடைய ஹஸ்பண்ட் கூப்பிட்டு இனிமேல்ட்டு நீங்க இந்த வீட்டுல நான் சொல்றதான் கேட்கணும், உங்களை விட நான் தான் பணம் அதிகமா வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு மூட்டையில இருந்த காசு எடுத்து அவங்களுடைய ஹஸ்பண்ட் கிட்ட கொடுக்கறாங்க.
அந்த
அவரும் இந்த காசை பார்த்துட்டு பயங்கரமா ஏமாத்திட்டே இதெல்லாம் கள்ள நோட்டுன்னு சொல்லிடுறாரு.
கொஞ்ச நேரத்துல
நேரத்துல இந்த பொண்ணு நம்மளையே ஏமாத்திட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க.